நீலகிரி மாவட்டம் உதகை, குந்தா, அவலாஞ்சி, எமரால்டு உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகின்றது. இதனால் சிறு சிறு ஆறுகள் மற்றும் நீரோடைகளில் நீர்வரத்து அதிகரித்து நீர்பிடிப்பு அணைகளில் நீர்மட்டம் வேகமாக உயரத் துவங்கியுள்ள நிலையில் மாவட்டத்தில் அமைந்துள்ள அணைகளான மேல் பவானி, குந்தா, கெத்தை, அவலாஞ்சி, எமரால்டு, போர்த்திமந்த், பார்சன்ஸ்வேலி, மாயார், மரவகண்டி, சாண்டிநல்லா, பைக்காரா, பரளி, முக்குருத்தி உள்பட 13 அணைகளில் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இதில் முக்கிய நீர்பிடிப்பு அணையான 175 அடி கொள்ளளவு கொண்ட எமரால்டு அணை தொடர்மழை காரணமாக அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் அணையின் பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து எமரால்டு, நேருநகர், நேருகண்டி உள்ளிட்ட கரையோரம் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் விளைநிலங்களில் உள்ள பொருட்களை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஒலிபெருக்கி மூலம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர்.
முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் அணையின் பாதுகாப்பு கருதி உபரி நீர் வெளியேற்றப்பட இருப்பதால் அனைத்து பொதுமக்களும் பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கரையோரம் விவசாயம் செய்யும் பெருங்குடி மக்களும் தங்களது விவசாய பொருட்களையும் பாதுகாப்பாக வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.